எவ்வளவோ வழிபாடுகள் இருக்கு முருகனுக்கு, எல்லாமே சிறந்தது. அதுல ரொம்பவும் சிறந்தது காவடின்னு. காவடி இருக்கிறோம் பாருங்க, அந்த ஒரு நேர்த்திக்கடன் ரொம்ப விசேஷமானது. சர்ப்ப காவடி, புஷ்ப காவடி, எத்த பன்னீர் காவடி, பால் காவடி, புஷ்ப கா எத்தனையோ காவடி. அதுல சர்ப்ப காவடி ரொம்ப விசேஷமானது. அந்த காவடியை பற்றி ரொம்ப நம்ம நிறைய பார்க்கணும். காவடி ஆடி வந்தால் கந்தாயின் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுத முருகாவும் காவடி ஆடி வந்தால் கந்தா என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோ முருகா. இந்த காவடியை பற்றி எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு சொன்னாலும் அதுக்கு போருங்கிற மனசே வராதப்பா. அப்பேற்பட்ட காவடி, அப்பேற்பட்ட கால் மாறி கால் தெரியுதா, எத்தனை கால் காவடி எடுத்துட்டு நடை நடையா நடந்து எல்லாரும் நடந்தே காவடி. ஒவ்வொரு ஊர்லேயும் தங்கி தங்கி நாங்கள் அப்படியே கார் நம்ம தான் இருக்கோமே காரில் அப்படியே போயிட்டு இருக்கு பார்த்தா ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக பயணிக்கு காவடி எடுத்துட்டு நடந்து நடந்து. முருகா பக்தி எங்கப்பா இருக்கு, எங்கப்பா இருக்கு பக்தி முருகா முருகா எப்படியப்பா சொல்றது, சொல்றதுக்கே அதை பார்த்து நம்மளும் இருக்குமே காரில் போயிட்டு இருக்கோம். அவள் நான் சின்ன குழந்தை, பெரியவா, வயசானவா எல்லாரும் காவடி எடுத்துட்டு அப்படியே போறதை பார்த்து கண்கொள்ளாத காட்சி.